ராமர் இறைவனை நோக்கி, பகவானே, உம்மால் நன்கு சொல்லப்பட்ட மோட்ச வழிக்குரிய அதிகாரி யார் என்பதை சொல்வீராக. அது எனக்கு பெருத்த சந்தேகமாக உள்ளது. இறைவன் அதற்கு, மோட்ச வழியில் செல்வதற்கு பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், பெண்கள் அனைவருமே அதிகாரிகள்தான். பிரம்மச்சாரி, இல்லறவாசி, உபநயனம் செய்யப்படாத அந்தணன், வனத்தில் வசிப்பவன், ஊரில் வசிப்பவன், சந்நியாசி, பாசுபத விரதம் அனுஷ்டிப்பவன் என இவர்கள் அனைவரும் மோட்ச வழியில் செல்வதற்குரிய அதிகாரிகளே. அதிகம் கூறுவானேன்? யாருக்கு சிவார்ச்சனையில் பக்தி இருக்கிறதோ அவனுக்கே இந்த மோட்ச வழி அதிகாரம். மற்றவைகளில் மனம் செலுத்துபவனுக்கு அதிகாரம் இல்லை.